நெஞ்சுக்கினிய நண்பர்களே, வணக்கம். அழகிய தென்றல் காற்று, அங்கு ஒரு புங்கை மரம், புங்கை மரத்தடியில் ஒரு கற்பலகை. கற்பலகையில் நான் அமர்ந்து என் வறுமையை யோசித்துக் கொண்டிருந்தேன். என் துன்பத்தை நினைத்து நான் வாடிக்கொண்டிருந்தேன். என்னை கடந்து சென்றார் வள்ளுவர். ஐயா வள்ளுவரே என்றேன். வணக்கம் தம்பி என்றார் வள்ளுவர். உங்களிடம் ஒரு கேள்வி என்றேன். சொல்லப்பா என்றார் வள்ளுவர். ஐயா வள்ளுவ வள்ளுவரே, வறுமையை விட இவ்வுலகில் துன்பமானது ஏது என்று கேட்டேன். வள்ளுவர் சொன்னார். சிறிது சிந்தித்தார், சிந்தித்தார், மீண்டும் சிந்தித்தார். தம்பி, நான் ஒரு குறட்பாவாவே கூறுகின்றேன் உனக்கு என்றார். கூறுங்கள் ஐயா, நான் வணங்குகிறேன் என்றேன். இன்மையில் இன்னாதது யாதெனில் இன்மையில் இன்மையே இன்னாதது என்றார் வள்ளுவர். இக்குறளின் பொருள் யாதென்றால், இவ்வுலகில் துன்பத்தை விட வறுமையை விட துன்பமானது எது என்றால் வறுமையே இவ்வுலகில் பெரிய துன்பமானது என்று கூறினார் வள்ளுவர். இதுவே இக்குறளின் பொருள். இக்குறள் நல்குரவு என்ற அதிகாரத்தில் உள்ளது. நன்றி, வணக்கம்.